ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சோதனைகளை மட்டும் பார்த்த என்னுடைய வைர பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான சோதனைகளை கண்டுவிட்டாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்களோ அதிகமான சாதனைகளை காண வேண்டும் என்பது. ஆனால் இதுவரைக்குமே உன்னுடைய வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்து சரிதான், அதாவது நினைவு தெரிந்ததிலிருந்தே உன்னுடைய மனதில் ஒரு ஆசை, எப்படியாவது நம்மை ஏமாற்றியவர்கள், நம்முடைய அப்பா அம்மாவை, நம்மை, நம் குடும்பத்தை அசிங்கப்படுத்தியவர்கள், இளக்காரமாக பேசியவர்கள் எல்லோருடைய மத்தியிலும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு ஆசை உன் மனதுக்குள் எப்பொழுதும் இன்று மட்டுமல்ல, நினைவு தெரிந்த நாளிலிருந்தே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் பார், எல்லாமே அப்படியே மாறி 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 நீ நினைத்தது இதுவரைக்கும் நடக்காமல், நீ எது நினைக்காமல் அசிங்கமே படக்கூடாது என்று நினைத்தாய். ஆனால் இதுவரைக்கும் யாராவது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு விஷயத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அது வேறொரு விஷயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக மாறிவிடுகிறது அல்லவா? தங்கப்பிள்ளையே, ஆசை ஆசையாக உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்துள்ளேன். உன் மனதில் எத்தனையோ பாரங்கள் இருந்தாலும் இந்த விஷயத்தை நீ கேளு. நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கும் பாரங்களானது குறைய ஆரம்பித்துவிடும். பல பேருக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் உனக்கே யாராவது தான் உதவி செய்ய வேண்டும் என்ற நிலைமையில் இருக்கிறாய். என் தங்கமே, இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எது இருக்கிறதோ அதை வைத்து வாழ்ந்து வா. நிச்சயமாக சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும். இன்று நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அது கூடிய சீக்கிரத்தில் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். இது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நன்மைகள் உண்டாகும் என்று நான் உனக்கு சொன்னேன். ஆனால் நிச்சயமாக நன்மைகள் உண்டாகும். நீதான் அவசரப்பட்டு தேவையில்லாத தவறான முடிவுகளை எல்லாவற்றையும் எடுக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் இன்பமான விஷயங்களாக அமையும் நேரம் வந்துவிட்டது. தங்கப்பிள்ளையே, கவலைக்கான நேரம் இது அல்ல, இது சந்தோஷத்திற்கான நேரம் கண்மணியே. காலம் முழுவதும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பாய். இந்த வாராகி கவலைப்படுத்தி கொண்டே இருப்பேன் என்று நினைத்து விட்டாயோ? நிச்சயமாக கிடையாது. உன் மனதில் இருக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் சீக்கிரமாக பதில் கிடைக்கும். எப்படி தெரியுமா? நடக்கும் ஒவ்வொன்றையும் வைத்தே நீயே முடிவு செய்து விடுவாய். ஓ, இது அதற்குத்தான் பதில் சொல்கிறாரோ, இது இதற்குத்தான் பதில் சொல்கிறாளோ நம்முடைய அம்மா என்று நீயாகவே முடிவெடுத்து விடுவாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களோ ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமாக நல்ல முறையில் நடக்க ஆரம்பிக்கும். ஏற்றங்களை பார்க்கும் நேரத்தில் எந்த ஒரு தீய எண்ணமும் உனக்கு வர தேவையல்ல. தீய எண்ணம் என்றால் என்ன என்று சொல்லட்டுமா? தீய எண்ணம் என்றால் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நடக்கவே நடக்காத சில விஷயம் நடந்ததாக யோசிப்பதுதான் தீய எண்ணங்கள். அந்த எண்ணங்களை எல்லாம் விட்டுவிடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தையும் அமோகமான விஷயத்தையும் நானே தருவேன். என்னுடைய பிள்ளையின் மீது எனக்கு அதிகமான அக்கறைகள் உள்ளது. காலம் முழுவதும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு குழப்பத்தோடே இருப்பேன் என்று நினைக்காதே. நம்பிக்கை உண்டாகும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் நிம்மதிகள் உண்டாகும் அளவுக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்களும் தருணங்களும் நடக்க இருக்கிறது. யோசிக்காதே, எதையும் கண்டு பயப்படாதே. காலங்கள் நிச்சயமாக ஒருபொழுதும் உன்னை கைவிட்டு விடவே விடாது. சில பேர் கடந்த காலமாக உன்னை விட்டு விலகி கூட இருக்கிறார்கள். காரணம் கேட்டால் உன்னிடம் என்ன இருக்கிறது, என்ன வசதி இருக்கிறது, என்ன இருக்கிறது என்று கேட்டுவிட்டு நகர்ந்தவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, இவர்கள் மத்தியிலெல்லாம் நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். யாரெல்லாம் உன்னை பார்த்து உன்னிடம் என்ன இருக்கிறது, ஏது இருக்கிறது, பணத்தை பார்த்து வந்தவர்கள் எல்லோரும் இப்பொழுது ஓடிவிட்டார்கள். நீ நினைக்கிறாய் பணத்தை பார்த்து வந்தார்கள், அது இல்லை என்று தெரிந்தவுடன் அவரவர்கள் ஓடிவிட்டார்கள் என்று. போனவர்கள் போகட்டும். புரிந்து கொள், யார் பணத்திற்காக இருக்கிறார்கள், யார் உனக்காக உயிரை கூட தருவதற்காக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல உறவுகளை அமைத்து கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கும் வழியை மட்டும் பாரு. காலம் முழுவதும் யார் உனக்கு இன்பத்திலும் துன்பத்திலும் யார் ஒருவன் துணையாக இருக்கிறானோ அவன் மட்டுமே உனக்கு உண்மையான உறவு. நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் உற்று கவனியுங்கள். தேவையில்லாத விஷயத்தை பற்றியெல்லாம் நீங்கள் யோசித்து கொண்டே இருந்தால் இது போன்ற உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் மறந்து விடுவீர்கள். யோகமானது சீக்கிரம் வரும் நேரம் இது. தேவையில்லாத பயங்கள், குழப்பங்கள், கண்ணீரை சிந்த வேண்டிய அவசியமோ தேவையில்லாத பயமோ இருக்க வேண்டவே வேண்டாம். இப்பொழுது இருட்டை பார்த்தால் உனக்கு பயமாக இருக்கும், சரிதானே? இருட்டை பார்க்கும் பொழுது பயமாக இருக்கும் தான். ஆனால் ஒன்று, அதே இடத்தில் ஒரு தீக்குச்சியை வைத்து நீ அந்த இடத்தில் காட்டும் பொழுது அந்த இருட்டெல்லாம் மறைந்து வெளிச்சமானது தானாக வர ஆரம்பித்துவிடும் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு நீ பயப்படவும் வேண்டாம். தேவையே இல்லாமல் நீ எந்த ஒரு நிலையிலும் இது இப்படி ஆகிவிட்டதே அப்படி ஆகிவிட்டதே என்ற யோசனையும் உனக்கு வேண்டாம். பொறுப்பான பிள்ளை நீ. உனக்கு இந்த அப்பா எல்லாவற்றையும் இந்த அம்மாவாக இருந்து அப்பாவாக இருந்து எதுவாக நீ என்னை நினைக்கிறாய்? அப்பாவாக நினைக்கிறாயா? அப்பொழுது நான் உனக்கு அப்பா. நான் உனக்கு அம்மாவா? நான் உனக்கு அம்மா. தோழியா? நான் உனக்கு தோழி. உறவா? நான் உனக்கு நல்ல ஒரு உறவாக எல்லா இடத்திலும் உனக்கு இருந்து உன் வாழ்க்கையில் நல்லதான ஒரு மாற்றத்தை நானே உனக்கு எல்லா இடத்திலும் வந்து உன்னை கொண்டு வந்து நல்லபடியாக சேர்ப்பேன். பயமே வேண்டாம், பதட்டமே வேண்டாம். கண்ணும் கருத்துமாக இருந்து வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் உனக்கு நல்ல முடிவையே இந்த வாராகி தருவேன். இந்த வாராகியானவள் நிச்சயமாக உன் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி உன்னுடைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளாக நான் மாற்றுவேன். நம்புகிறாயா? நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ நம்புகிறாயா? நம்பினால் மட்டும் போதும் தங்கமே. மாற்றுவது என்னுடைய கையில் இருக்கிறது. தேவையே இல்லாமல் பல விஷயத்தை பற்றி நினைக்கிறாய், அதெல்லாம் வேண்டாம். அதிகமாக சிந்திக்க வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு விஷயங்கள் மாறும் என்று நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக அனைத்தும் அனைத்தும் நிச்சயமாக மாறும். இந்த வாராகியானவள் உன்னோட வாழ்வில் அனைத்துமாக இருந்து எல்லா இடத்திலும் உனக்கு தேவையானதை செய்து வாழ வைப்பேன். சந்தோஷமாக இரு. நீ எந்த அளவு சந்தோஷமாக இருக்கிறாயோ உன் மனம் நிம்மதியாக இருக்கும். நான் நிம்மதியாக இருப்பேன். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.